அனல் மழை. மழை என்பதே குளிர்ச்சியானது. உலகத்தை குளிர்ச்சியடை செய்யும், பயிர்களை வளரச் செய்யும், உயிர்களை காப்பாற்றும், குடிநீராக மாறும். அப்படிப்பட்ட மழை அனலாக பொழிந்தால் நாடு என்னாகும்? இன்றைக்கு பல மனிதர்கள் கனலாக இருப்பதால் தான் நாட்டிலே பல கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. மனிதர்கள் அத்தனை பேரும் மழையாக மாறினார். மழை என்பது ஒரு கொடை என்பார்கள். வானம் தந்த கொடை, அதனால் உலகம் வாழும். அருமை சகோதரர் எம் மோகன் அவர்கள் தயாரித்த நம்முடைய இயக்குனர் ஐயனார் அப்பன் அவர்கள் இயக்கிய இந்த படம் நம்ம எல்லாரும் ட்ரெய்லர் பார்த்தோம், முன்னோட்டம் பரவாயில்ல, பாட்டு திருப்தியா இருந்தது. தான் இனிமேல் தீர்ப்பு சொல்லணும். நம்முடைய மீடியா நண்பர்கள் இப்படிப்பட்ட படத்தை கொஞ்சம் நல்ல மாதிரியா எழுதி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் என்பதுதான். இன்னைக்கு சின்ன படங்கள் நல்லா ஓடுது. சின்ன படங்களை மக்கள் விரும்புகிறாங்க. எப்படிப்பட்ட படம்? சின்ன படம்னா கதை இல்லாமல் விஷயம் இல்லாமல் படம் ஓடுறதில்லை. கண்டன் நல்லா, கதை கரு நல்லா இருந்து அது மக்கள் விரும்புகிற அளவுக்கு எடுத்து சொன்னால் பெரிய நடிகை சின்ன நடிகைன்றதை பார்க்கறதே இல்லை. படம் நல்லா இருக்குன்னா சின்ன படங்கள் இந்த 1 இயர் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 10-15 படம் சின்ன படங்கள் பெரிய படமாயிரும். அவர் மறுபடியும் படம் தான் எடுப்பார். இது எங்கள் ப்ரொடியூசருக்குடைய ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, பணம் கையில் இருந்தால் வீட்டில் வச்சுக்க மாட்டாங்க, மறுபடியும் படத்தில் தான் போடுவார். வீட்டு பட தயாரிப்பாளருக்கு உற்சாகத்தை தருபவர், ஊக்கம் தருபவர், வழிகாட்டுபவர். அவங்கெல்லாம் வந்து வாழ்த்த வந்திருக்காங்க. மேடையில் பல பெரியவங்க இருக்காங்க. இந்த படம் வெற்றி பெறணும், தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும், அது மூலம் ஒரு 100 குடும்பங்கள் வாழ வேண்டும் என வாழ்த்து இந்த அனல் மழை நல்ல குளிர்ந்த மழையாக தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் இருக்க வேண்டும் என்ற வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அண்ட் படத்தினுடைய தொழில்நுட்ப எல்லாருமே மட்டும் இல்லாமல் நடிகர்கள், ஃபர்ஸ்ட் நம்மளுடைய சிறப்பு விருந்தினர்களை வந்து வரவேற்றணும்னு நினைக்கிறேன். ஸோ மக்களே, உங்களுடைய கைத்தட்டலுடன் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பட்ஜெட்டு, சின்ன பட்ஜெட்டு, இல்லை பேன் இண்டியா படம் அப்படின்லாம் இல்லாமல் எல்லாத்துக்கும் பெரிய ஆதரவு, நல்ல படமாக என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்குன்ற மாதிரி ஒரு நல்ல படத்துக்கு உறுதுணையாக இருக்கிறவர் தான் விநியோக சங்க தலைவர் திரு K Rajan அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம்.
அடுத்தபடி யூடியூப் மட்டும் இல்லாம எந்த மீடியா எடுத்தாலும் எப்பவுமே ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய ட்ரெண்டிங் ஸ்டார் திரு கூல் சுரேஷ் அவர்களே. அடுத்தபடியாக படத்துல ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், ஒளிப்பதிவாளர் திரு சதீஷ்குமார், சுபாஷ்.
இந்த இடத்துல நான் நிற்கிறதுக்கு கிட்டத்தட்ட சராசரி சொல்லலாம் ஒரு 40 வருஷத்தை கடந்து தான் இந்த மேடையில் நான் நிற்கிறேன். ஆனால் நிறைய படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், எல்லாரு கூடயும் பழகியிருக்கிறேன். ஆனால் எனக்கு இது படத்தை இயக்கணுன்ற ஒரு பெரிய வாய்ப்பை எனது நண்பர் மோகன் அவர்கள் எனக்கு கொடுத்தாரு.
பட் உழைச்சவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது தயாரிப்பாளர் இயக்குனரை நான் பாராட்டுகிறேன். இந்த anal mazhai அந்த ஸ்கூல் சுரேஷ் கூட வந்திருக்கார்.
மோகன் அவர்களுக்கும் இயக்குனர் திரு ஐயனாரப்பன் அவர்களுக்கும் இதில் நடித்த கலைஞர்களுக்கும்.
சிறப்பு விருந்தினர்கள் அவங்களுடைய கைகளால படக்குழுவினருக்கு தராங்க. வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
சார் சார் இங்கே பாருங்க. சார் இங்கே பாருங்க. ஒரு நிமிஷம்.